விஷ்ணுமாயாவை இங்கே வழிபட்டு பல குழந்தைகளை தான் காப்பாற்றி இருப்பதாகவும் இவர் சொல்கிறார். தான் இப்படி விஷ்ணுமாயாவை வழிபட்டு பல சிறுவர்களை காப்பாற்ற வேண்டும் என்று நினைத்ததற்கு காரணம் தனது மகன் இறந்ததுதான் என்று ஒரு பின்னணியையும் இவர் சொல்கிறார். இந்த ஆலயத்தின் எதிர்ப்பகுதியில் தனது குலதெய்வத்தை சிறிய கல் வடிவமாக வைத்து இவர் வழிபட்டு வருகிறார். இதற்கு கோழி போன்றவற்றை பலி கொடுப்பது பற்றி கூறியவர், அமாவாசை அன்று அனைவரும் இறைச்சி சாப்பிட வேண்டும் என்று கூறிய தகவல் ஆச்சரியப்படுத்தியது. வழக்கமாக அமாவாசை அன்று முன்னோர்களை நினைத்து பலரும் விரதம் இருப்பார்கள். ஆனால் அமாவாசை அன்றுதான் அசைவம் சாப்பிட வேண்டும் என்பதற்கு இவர் அளித்த விளக்கம் வித்தியாசமாக இருந்தது.